போடு குடும்பத்துக்கே ஸ்கெட்ச்சா, கோபாலபுர குடும்பமே சிக்க மலை போட்ட பக்கா பிளான். கடந்த மாதம் 18ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாம்புரத்தில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடித்து 65 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட், மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு துணை போலீஸ் சூப்பரண்ட், திருக்கோவிலூர் துணை போலீஸ் சூப்பரண்ட் உள்ளிட்ட 9 காவல் அதிகாரிகள் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அது மட்டுமின்றி மாவட்ட ஆணையரும் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். தமிழகத்தில் kallasarayam என்பதே கிடையாது என கூறி வந்த திமுக ஆட்சியிலேயே கடந்த வருடம் விழுப்புரம், இந்த வருடம் கள்ளக்குறிச்சி என 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதிலும் குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் kallasarayam விற்கப்பட்டது காவல் நிலையம் இருந்த பகுதிகளில்தான் என்பதும், இதற்கும் திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் மூத்த அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என பல தகவல்கள் வெளியாகின. ஆனால் அவை எதற்கும் பதிலளிக்காமல் திமுக தரப்பு நிர்வாகிகள் மற்றும் பதவியில் உள்ள எம்எல்ஏ, எம்பிக்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பையே புறக்கணித்து வந்தனர். குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஆட்சி அமைப்பதற்கு முன்பு மதுக்கடைகளால் பெண்கள் சீரழிகிறார்கள் என ஆவேசமாக பேசிய கனிமொழி, கள்ளச்சாராய விவகாரத்தில் எங்கே சென்றார், அதற்கு ஏன் அவர் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இதனையடுத்து சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை திமுகவின் ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்பதை நேரடியாகவே எடுத்து காட்டியது. தமிழகத்தின் தலைநகரில் அடையாளம் தெரியாத கும்பல் ஒன்று திடீரென்று ஒரு கட்சியின் மாநில தலைவராக உள்ளவரை சரமாரியாக அரிவாளால் வெட்டி தப்பியோடியது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஒருங்கே ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் மாயாவதி தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கெட்டு விட்டது என்று சென்னை வருகையின் பொழுது தெரிவித்திருந்தார். மேலும் இந்த விவகாரத்தில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, சம்பவம் நடந்தவுடனே காவல்துறை குற்றவாளிகளை கைது செய்துள்ளதாக அறிவித்ததன் பின்னணியை தீர விசாரிக்க வேண்டும், இந்த விசாரணையில் சிபிஐ விசாரணை நிச்சயமாக வேண்டும் என்று தனது கூட்டணி கட்சியான திமுக அரசை வலியுறுத்தியிருந்தார். இருப்பினும் இந்த விவகாரத்தில் arivalayam தலைமை சிபிஐ விசாரணை செய்ய அனுமதி வழங்காமல் உள்ளது. இந்த நிலையில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு சென்ற Annamalai பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழகத்தில் தொடர்ச்சியாக சிபிஐ விசாரணை மறுக்கப்பட்டு வருகிறது என்று பத்திரிகையாளர் தரப்பில் கேள்விகள் முன்வைக்கப்பட்ட பொழுது முதலமைச்சர் அவர்கள் மடியில் கனமிருந்த காரணத்தினால் சிபிஐ பிராசிக்யூஷன் சாங்ஷனை வித்டிராவல் செய்துள்ளார். முதல்வருக்கு தெரியும், ஒருமுறை சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் ஆளுங்கட்சியில் உள்ள பல பேர் சிறைக்கு செல்ல நேரிடும். பணப்பட்டுவாடா, பண கலெக்ஷன் எல்லாமே வெளியாகும். அதனால்தான் விவரமாக ஒரு பக்கம் பிராசிக்யூஷனை விட்ராவல் செய்துவிட்டு மறுபக்கம் நீங்களும் நானும் சிபிஐ விசாரணை கோர முடியாத வகையில் முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார் முதல்வர். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டால்தான் சாராய ஆலைகள் மற்றும் மதுக்கடைகள் குறித்த முழு தகவலும் வெளியாகும் என்று கூறியுள்ளார். எந்த காரணத்திற்காக சிபிஐ விசாரணையை அறிவாலய தலைமையும் முதல்வர் குடும்பமும் தடுத்து வருகிறதோ அதனை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் Annamalai நேரடியாகவே கூறியது அறிவாலயத்தை ஆட்டம் காண வைத்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.